தருமபுரி ஆதீனம் விவகாரத்துல பாதி உண்மையை மட்டும் சொல்லி மீதி உண்மையை மறைச்சிருக்காங்க Sun News. அவங்க முழுமையான செய்தி போடலன்னா என்ன, நாம பார்க்கலாம். உண்மையான முழுமையான செய்தி என்னங்கிறத நாம பார்க்கலாம். அடுத்ததாக மீண்டும் உண்மையை மறைத்து பாஜகவிற்கு எதிராக அவதூறு பரப்பக்கூடிய செய்திகளை ஒரு தற்குறி ஊப்பி பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த தற்குறி ஊப்பிக்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதை கொடுத்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி ஆதீனம் விவகாரத்துல Sun News ல வெளியிட்ட இந்த ரெண்டு நியூஸ் கார்டை ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. அதுக்கப்புறமா உண்மையான முழுமையான செய்தியை நாம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. தர்மபுரம் ஆதீனத்துக்கு கொலை மிரட்டல், நான்கு பேர் கைது, ஆபாச வீடியோ ஆடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிடுவோம் என தர்மபுரம் ஆதீனத்திடம் பணம் கேட்டு கொலை மிரட்டல் விடுத்ததாக பாஜக மாவட்ட தலைவர் உள்பட ஒன்பது பேர் மீது வழக்கு பதிவு. பாஜக பிரமுகர் உள்பட நால்வர் கைது. ஆடுதுறை பாஜக பிரமுகர் வினோத், குடியரசு, விக்னேஷ், ஸ்ரீனிவாஸ் ஆகிய நான்கு பேர் கைது. தலைமறைவான ஐந்து பேருக்கு போலீஸ் வலைவீச்சு. இந்த செய்தி நீங்க பார்க்கும்போது படிக்கும்போது உங்களுக்கு எது மாதிரியான ஒரு கருத்து உள்ள போகுது, அதை பத்தி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். அடுத்த நியூஸ் கார்டை பாருங்களேன். ரவுடிகளிடம் இருந்து காப்பாற்றிய முதலமைச்சருக்கு நன்றி. எங்களையும் எங்கள் மடத்தின் பெருமையையும் காத்த காவல்துறைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். போலி ஆபாச ஆடியோ வீடியோ நடவடிக்கைக்கு தருமபுரம் ஆதீனம் நன்றி. ஆபாச வீடியோவை வெளியிட போவதாக தருமபுரம் ஆதீனத்தை மிரட்டி பணம் பறிக்க முயன்ற பாஜக மாவட்ட தலைவர் உட்பட நான்கு பேர் நேற்று கைது செய்யப்பட்டனர். இந்த நியூஸ் கார்டுலயும் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த நியூஸ் கார்டு மாதிரியே தான் இருக்கும். சிமிலாரிட்டி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மேலோட்டமா பாத்தீங்கன்னா இந்த செய்தியானது உண்மைதான், உண்மையிலேயே உண்மைதான். ஆனா பாதி உண்மையை மட்டும்தான் Sun News வெளியிட்டு இருக்காங்க. ஒரு போலி செய்தியை விட பாதி உண்மையான செய்தி ரொம்ப ரொம்ப ஆபத்தானது இந்த சமூகத்துக்கு. இந்த ரெண்டு நியூஸ் கார்டுலயும் பாத்தீங்கன்னா பாஜக காரன் பாஜக காரன் பாஜக காரர்கள் உட்பட அப்படி மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க இல்லையா? உண்மையாலே இந்த விவகாரத்துல தருமபுரி ஆதீனம் விவகாரத்துல உண்மையாலே பாஜக காரன் மட்டும்தான் சம்மந்தப்பட்டிருக்கானா? கிடையாது. திமுக நபரும் சம்மந்தப்பட்டிருக்கா, திமுக நிர்வாகி ஒருத்தரும் சம்மந்தப்பட்டிருக்காரு. அது குறித்தான விஷயங்கள் எதுவுமே போடாம வெறும் பாஜக பாஜக நிர்வாகி பாஜக காரங்க அப்படிங்கிறத எப்படி ஹைலைட் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்க. இதே மாதிரியான செய்தியை தான் தமிழகத்துல இருக்கிற ஊடகங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த போதைப் பொருள் கடத்தல் விவகாரம் குறித்து நீங்க எல்லா செய்திகளுமே பார்த்திருப்பீங்க. அதுல இருக்கக்கூடிய முக்கியமான மாஸ்டர் மைண்ட் யாருன்னா திமுக இருந்த முன்னாள் நிர்வாகி, இந்த என்ஆர்ஐ விங்ல இருந்த ஒரு நபர் ஜாஃபர் சாதிக் இருக்கா இல்லையா, அவன் தான். அவனை பற்றின செய்திகள் வரும்பொழுது மட்டும் இவன் சினிமா தயாரிப்பாளர், சினிமா பட தயாரிப்பாளர் அப்படி மாதிரி மட்டும்தான் சொன்னாங்களே தவிர, அது மாதிரி சொல்லிட்டு கடந்து போனாங்களே தவிர, அந்த நபர் முன்னாள் திமுக நிர்வாகி, என்ஆர்ஐ விங்ல இருந்தவன் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு ஊடகமும் சொல்லவே இல்லை. நீங்க பார்த்திருப்பீங்க, யாருமே சொல்லவே இல்லை. வெறும் பிலிம் ப்ரொடியூசர்னு மட்டும்தான் சொன்னாங்களே தவிர முன்னாள் திமுக நிர்வாகின்னு சொல்லவே இல்லை. இதுக்காக தான் திமுகவுடைய மூத்த தலைவர் திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் தமிழக ஊடகங்களை பார்த்து ரெட் லைட் மீடியா மாதிரி இவங்க நடந்துக்கிறானுங்க அப்படின்னு சொன்னார் போல. சரி, அதெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வைங்க. நம்ம தருமபுரி ஆதீனம் விவகாரத்துல உண்மையாலே நடந்தது என்ன? இந்த பாஜக நிர்வாகி, திமுக நிர்வாகி இவங்களா என்ன மாதிரியான காரியங்கள் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நாம தெளிவா முழுமையா உண்மையான செய்தியை பார்க்கலாம். அந்த ஸ்கிரீன்ஷாட் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இங்க சைட்ல போறேன், தயவுசெய்து அதையும் நீங்க பாருங்க. மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீன மடாதிபதியின் ஆபாச வீடியோ இருப்பதாகவும் அதை சமூக வலைத்தளங்களில் வெளியிடுவதாகவும் கூறியும் பணம் கேட்டு மிரட்டல் விடுத்த வழக்கில் மயிலாடுதுறை பாஜக மாவட்ட தலைவர், திமுக ஒன்றிய செயலாளர் உள்ளிட்ட ஒன்பது பேர் மீது மயிலாடுதுறை போலீசார் வழக்கு பதிவு செய்ததுடன் இது தொடர்பாக நான்கு பேரை கைது செய்திருக்கும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பாஜக காரரு, திமுக காரரு, ஓகேங்களா? ஆனா Sun News ல வெறும் பாஜக நிர்வாகி அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் கொட்டை எழுத்துல போட்டாங்க. திமுக நிர்வாகி அப்படிங்கிறதையும் போடல, அந்த நிர்வாகியோட பேர் என்ன அப்படிங்கிறதும் போடல. நாம அது எல்லாத்தையுமே தெளிவா பார்க்கலாம். மயிலாடுதுறையில் அமைந்திருக்கும் தருமபுரி ஆதீன சைவ மடம் மிகவும் பழமை வாய்ந்தது. தருமபுர ஆதீனத்தின் இருபத்தி ஏழாவது தலைமை மடாதிபதியாக மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் இருந்து வருகிறார். இந்த நிலையில் ஆதீன கர்த்தர் சம்பந்தப்பட்ட ஆபாச வீடியோவும் ஆடியோவும் இருப்பதாக கூறி சிலர் மிரட்டல் விடுத்ததாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக மடாதிபதியின் சகோதரரும் தருமபுர ஆதீனத்துக்கு சொந்தமான திருக்கடையூர் தேவஸ்தானத்தின் கணக்காளராக இருக்கும் விருத்தகிரி என்பவரும் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள். அந்த புகாரில் கூறியிருப்பதாவது, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சோ தயவு செய்து கூர்ந்து பாருங்க. தஞ்சை மாவட்டம் ஆடுதுறையை சேர்ந்த வினோத் என்பவரும் திருவையாறை சேர்ந்த மடாதிபதியின் உதவியாளர் செந்தில் என்பவரும் தன்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டும் நேரில் சந்தித்தனர். அப்போது ஆதீன மடாதிபதி சம்பந்தப்பட்ட ஆபாச வீடியோவும் ஆடியோவும் தங்களிடம் இருப்பதாகவும் அதை சமூக வலைதளங்கள் தொலைக்காட்சிகளில் வெளியிடாமல் இருக்க வேண்டும் என்றால் பணம் தர வேண்டும் என்றும் கூறி மிரட்டியதுடன் என் கழுத்தை நெரித்து கொலை செய்ய முயற்சி செய்தார்கள். மேலும் எங்கள் சார்பில் திருவெங்காட்டை சேர்ந்த விக்னேஷ் என்பவர் தொடர்பு கொள்வார் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் செம்பனார் கோயிலை சேர்ந்த கலைமகள் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் குடியரசு, மயிலாடுதுறை மாவட்ட பாஜக தலைவர் அகோரம், மதுரையை சேர்ந்த வக்கீல் ஜெயச்சந்திரன், செம்பனார் கோவில் திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் அமிர்த விஜயகுமார் ஆகியோர் தூண்டுதலாக இருந்திருக்கின்றனர் என்றும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். பாஜக காரர்னு மட்டும் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல, இதே மாதிரி திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் அவருடைய பெயரும் சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க.
ஆனா தமிழக ஊடகங்கள்ல இந்த திமுக நிர்வாகி அப்படிங்கிற பெயர் வரவே இல்லை. இந்த புகார் தொடர்பாக சிறப்பு படை போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் ஆபாச வீடியோ இருப்பதாக கூறி பணம் கேட்டு மிரட்டியதும் உண்மை என தெரிய வந்ததை தொடர்ந்து ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து பாஜகவின் தஞ்சை வடக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் ஆடுதுறை வினோத், சீர்காழி ஒன்றிய பாஜக முன்னாள் தலைவர் திருவெங்காடு விக்னேஷ், செம்பனார் கோயில் கலைமகள் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் குடியரசு, தஞ்சை மாவட்ட திருவிடைமருதூர் தாலுகா நெய்க்குப்பை கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீனிவாஸ் ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்து மயிலாடுதுறை சிறையில் அடைத்தனர். மேலும் வழக்கில் தொடர்புடைய தலைமறைவாக இருக்கும் பாஜக மாவட்ட தலைவர் அகோரம், திமுக ஒன்றிய செயலாளர் விஜயகுமார் ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா கூட்டாதான் இருந்திருக்காங்க. ஆதீனம் உதவியாளர் செந்தில், மதுரையை சேர்ந்த வக்கீல் ஜெயச்சந்திரன், பிரபாகரன் ஆகிய நான்கு பேரையும் போலீசார் தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் மயிலாடுதுறையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் தொடர்புடைய அகோரம் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகேயுள்ள ராதாநல்லூர் பகுதியை சேர்ந்தவர். ஊராட்சி மன்ற தலைவராகவும் இருக்கிறார். பாமகவிலிருந்து பாஜகவில் இணைந்தவர். இவர் மீது பல குற்ற வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தரைக்குறைவாகவும் தற்கொலைப்படை தாக்குதல் நடத்துவோம் என்று வன்முறையை தூண்டும் வகையில் பேசிய புகாரில் அரியலூர் போலீசாரால் கைது செய்யப்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படிலாம் செஞ்சவன தமிழக பாஜக எதுக்கு சேர்த்தாங்கன்னு தெரியல. இப்படிலாம் பேசின ஒருத்தர் கூட அந்த திமுக நிர்வாகியும் கூட தான் இருந்திருக்காரு. என்னத்த சொல்ல, இது பற்றின செய்திகள் ஏதாச்சும் இங்க இருக்க இந்த தமிழக ஊடகங்கள் பெருசா போட்டாங்களா? இல்ல. சுத்தி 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 பாஜக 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 தான் போடுறாங்களே தவிர இந்த நபர் எங்கிருந்து வந்திருக்காரு, யார் கூட கூட்டுல இருக்காரு, திமுக நிர்வாகி எதை மாதிரிலாம் பண்ணிருக்காரு, அவர் என்னென்னலாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத போட்டாங்களா? இல்ல. அடுத்து பாருங்க, இது குறித்து வழக்கு விவரம் அறிந்த சிலரிடம் பேசினோம். சில மாதங்களுக்கு முன்பு ஆபாச வீடியோ இருப்பதாகவும் அதை சமூக வலைதளங்களில் பதிவிடுவோம் எனவும் கூறி சிலர் தருமபுரம் ஆதீனம் தரப்பை மிரட்டி இருக்கின்றனர். எனினும் அவர்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதனால் அப்படியே இந்த விவகாரம் அமுங்கிவிட்டது. தற்போது மீண்டும் அகோரம் தலைமையில் மிரட்டி வந்திருக்கின்றனர். இதில் அப்செட்டான ஆதீனம் தரப்பு இந்த விவகாரத்தை அமைச்சர் சேகரபாபுவிடம் கொண்டு சென்றதாக சொல்லப்படுகிறது. அதன் பின்னர் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இதில் தொடர்புடைய நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைமறைவாக இருப்பவர்களையும் தேடி வருகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக தருமபுரம் மடத்தில் சில அடையாள தெரியாத நபர்கள் மற்றும் சில ரவுடிகள் சேர்ந்து மடத்தின் சம்பந்தமான போலியான ஆடியோ மற்றும் வீடியோ டேப்புகளை தயாரித்து மடத்தில் வேலை செய்பவர்களையும் மடத்தின் விசுவாசிகளையும் அணுகி மன உளைச்சலுக்கு ஆளாக்கி வந்தனர். இதை சட்ட ரீதியாக எதிர்கொள்ள வேண்டும் என நாங்கள் காவல்துறையை நாடினோம். காவல்துறை மாண்புமிகு தமிழக முதல்வரின் ஆணைப்படி இதில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது மிக துரிதமாக சட்டப்படியான நடவடிக்கை எடுத்திருக்கிறது. எனவே மிக துரிதமாக நடவடிக்கை எடுத்து எங்களையும் எங்கள் மடத்தின் பெருமையும் காத்த காவல்துறைக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தருமபுரம் மடத்தையும் எங்களையும் ரவுடிகளிடமிருந்து மீட்டெடுத்த நம் தமிழ்நாட்டு முதல்வர் அவர்களுக்கும் எம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தருமபுர ஆதீனம் அவர்கள் சொல்லியிருக்காரு. இவ்வளோ மேட்டர்கள் நடந்திருக்கு. ஆனா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இந்த விவகாரத்துல முழுக்க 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 பாஜக காரங்களுடைய கைதா ஓங்கி இருக்கு, பாஜக காரங்க தான் தப்பு பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எப்படி அவதூறான செய்திகளை பரப்பிட்டு வராங்க பாருங்க. ஒஸ்ட்ரே, உண்மையிலே ஒஸ்ட்ரா. அடுத்ததாக இதே மாதிரி இன்னொரு செய்தியை பார்க்கலாம் பாருங்க. கங்கையில் நீராட வேண்டாம், மேற்கு வங்கத்தில் உள்ள கங்கை ஆற்றை கங்கையில் நீராட வேண்டாம், மேற்கு வங்கத்தில் உள்ள கங்கை ஆற்றை பொதுமக்கள் குளிக்க தகுதியில்லாத இடமாக அறிவித்துள்ளது தேசிய பசுமை தீர்ப்பாயம். ஒரு நாளுக்கு இருநூத்தி ஐம்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஏழு மில்லியன் லிட்டர் சுத்திகரிக்கப்படாத கழிவுநீர் நேரடியாக ஆற்றில் கலப்பதாக எச்சரிக்கை. மேலும் இவ்விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்க தவறினால் அபராதம் விதிக்கப்படும் என அதிகாரிகளுக்கும் உத்தரவு. மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய கங்கையில தான் நீராடக்கூடாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. கங்கையில் நீராட வேண்டாம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் லைன்ல கொட்டையா போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய கங்கை ஆற்றை அப்படின்னு மாதிரி போட்டிருக்காங்க. எப்படிலாம் சைக்காலஜிக்கலா மக்களை தாக்குறாங்கன்றத பாருங்க. இத ஒரு தற்கொலை ஊப்பி ஷேர் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கங்கையை தூய்மையாக்க நமாமி கங்கா என்கிற திட்டத்தை இருபதாயிரம் கோடி செலவில் ரெண்டாயிரத்தி பதினான்கில் தொடங்கினார் மோடி. பத்து ஆண்டுகள் இருபதாயிரம் கோடியில் திட்டம். மோடியின் ஆட்சியில் கங்கை மேலும் சீரழிந்தது தான் மிச்சம். குடிக்க தகுதி இல்லை என்ற நிலை மாறி குளிக்கவே தகுதி இல்லை என்றாகிவிட்டது. இருபதாயிரம் கோடி எங்கே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப யோகியவான் மாதிரி இந்த ஊப்பி ஒரு பதிவு போட்டிருக்கு. இந்த ஊப்பி கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. நாக்கு புடுங்குறமான சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. இருபதாயிரம் கோடி எங்கேன்னு கேட்க தெரிஞ்ச இந்த ஊப்பிக்கு சென்னையில மழைநீர் வடிகாலுக்காக செலவு பண்ண பணம் எங்கன்னு கேட்க தெரியுதா? இங்க மழைநீர் வடிகால் பணிகள் முடிஞ்சு போச்சு. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தவங்களும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? அறுபது சதவீத பணிகள் முடிந்து விட்டது, எழுபத்தைந்து சதவீத பணிகள் முடிந்து விட்டது, எண்பத்தி ரெண்டு சதவீத பணிகள் முடிந்து விட்டது, தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பணிகள் முடிந்து விட்டது அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. மழை வந்ததுக்கு அப்புறமா அவங்கள என்ன சொல்லியிருந்தாங்க? நாற்பத்தி ரெண்டு சதவீத பணிகள் மட்டும்தான் முடிஞ்சிருக்கு அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு முறையும் இவ்வளவு சதவீத பணிகள் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னவங்க மழை வந்து வெள்ளக்காடு ஆனதுக்கு அப்புறமா தண்ணிலாம் தேங்கினதுக்கு அப்புறமா வெறும் நாற்பத்தி ரெண்டு சதவீத பணிகள் தான் முடிஞ்சிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அதுக்கு ஒதுக்குன பணம் என்னாச்சு? மத்திய அரசு கொடுத்த பணம் என்னாச்சு? இது பற்றி ஒரு வாட்டியாச்சு இந்த ஊப்பி கேள்வி கேட்டிருக்கா? இல்ல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழக மக்களுடைய வரி பணத்தை யூஸ் பண்ணி தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர்களான திரு கருணாநிதி மற்றும் திரு அண்ணாதுரை இவர்களுடைய நினைவு இடத்தை பெரிய அளவுல பிரம்மாண்டமா ரீவர்க் பண்ணாங்க. தமிழக மக்களுடைய வரி பணத்துல ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னுட்டு இந்த ஊப்பி கேள்வி கேட்டுச்சா? இல்ல, கேட்டதே கிடையாது. இத மாதிரி நம்மளால ஆயிரத்தி எட்டு எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். லிஸ்ட் பெருசா போகுது. சரி, இந்த ஊப்பி கிட்ட கடைசியா ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கலாம். நீ எதுக்கு சம்மந்தமே இல்லாம மேற்கு வங்கத்துக்கு போற? மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய கங்கை நதிக்கு ஏன் போற? தமிழகத்துக்கு வா. நம்ம சென்னையில எத்தனை ஆறுகள் இருக்கு? அந்த ஆறுகள்ல முக்கியமான ஒரு மூன்று ஆறுகளுடைய பெயர்கள் மட்டும் சொல்றேன். ஒண்ணு கூவம், அடையாறு, அப்புறம் கொசஸ்தலை. இந்த ஆறுகளுடைய லட்சணம், இந்த மூன்று ஆறுகளுடைய லட்சணம் என்னவா இருக்கு, எப்படி இருக்கு? இந்த ஆறுகளை சுத்தம் பண்றோம் சொல்லிட்டு கடந்த காலங்கள திமுக எவ்வளவு கோடிகளை ஒதுக்கி இருக்கு. கூவமே இன்னும் நீங்க சுத்தம் பண்ணல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்பொழுது, கூவத்துல முதல்ல இருக்குன்னு சொன்னீங்க, அந்த முதலை எடுக்கிறதுக்கு நாங்க இவ்வளவு செலவு பண்ணிருக்கோம்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையாலே செலவு பண்ணீங்க?
பண்ணீங்க? அதுவே மில்லியன் டாலர் கேள்விதான். கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இப்ப வந்து மத்திய அரசையும் மோடியும் கேள்வி கேட்கிறீங்களே, அதுக்கான தார்மீக உரிமை உங்களுக்கு இருக்கா? அது எப்படி இவ்வளவு காரியங்களை பண்ணிட்டு அதை நியாயம் வேற படித்துட்டு இப்ப வந்து மத்திய அரசையும் மோடியும் கேள்வி கேட்கறீங்க? முதல்ல உனக்கு மோடி அவருடைய பெயரை சொல்றதுக்கே தகுதி கிடையாது, அந்த யோகிதமே உனக்கு கிடையாது. கடைசியாக தமிழக பாஜக திமுகவிற்கு எதிராக தொடர்ந்து கேள்விகள் கேட்டுட்டு வராங்க இல்லையா, அதுல ஐம்பத்தி மூன்றாவது கேள்வியை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். பாருங்க. தேர்தல் வாக்குறுதி எண் நூத்தி ஐம்பத்தி மூன்றில் அரசு துறை மற்றும் அரசு கட்டுப்பாட்டில் உள்ள நிறுவனங்களில் தொடர்ந்து பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வரும் அனைத்து ஒப்பந்த மற்றும் தற்காலிக பணியாளர்களையும் பணி நிரந்தரம் செய்வது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றீர்களே, இதுவரை எடுத்த நடவடிக்கை என்ன? தூய்மை பணியாளர்கள், மக்கள் நல பணியாளர்கள் உள்ளிட்ட பல தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கூறி போராடி வருவது உங்களுக்கு தெரியவில்லையா அப்படின்னு கேள்வி கேட்டு அந்த நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது வாக்குறுதியும் போட்டிருக்காங்க, அதையும் போடுறோம் பாருங்க. அறநிலையத்துறை, காகித ஆலை, கூட்டுறவு நூற்பாலைகள், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு வாரியம், தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள், உள்ளாட்சி துறையில் மேல்நிலை குடிநீர் தொட்டிகள் பராமரிப்பு பணியாளர்கள், தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்கள் உள்ளிட்ட அரசு துறை மற்றும் அரசு கட்டுப்பாட்டில் உள்ள நிறுவனங்களில் தொடர்ந்து பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வரும் அனைத்து ஒப்பந்த மற்றும் தற்காலிக பணியாளர்களையும் பணி நிரந்தரம் செய்வது குறித்து பரிசீலிக்கப்படும் இப்படிங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் காலகட்டத்துல திமுக வாக்குறுதியா கொடுத்திருந்தாங்க. பட் அது பற்றி ஏதாச்சும் பரிசீலிச்சிங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை தான் தமிழக பாஜக கேட்டிருக்காங்க. எப்போதும் போல இந்த கேள்விக்கும் திமுக தரப்பிலிருந்து பதில் வராது. செவிடன் காதுல சங்கூதன கதை தான். சோ அதான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.